ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷதக்ருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே. நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷதக்ருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே. இதுலேருந்து இந்த அடுத்த ஒரு மூணு ஸ்லோகத்துக்கு பெருமாள் வந்து எந்த மாதிரி கர்மம், அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் அது எதை சார்ந்தது, எப்படி இருக்கணும், அது எது சாத்விகம், எது ராஜசம், எது தாமசம் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறார். இந்த சாத்விக கர்மங்களை செய்யறதுனால செய்யறதுனால நம்மளோட மனம் வந்து அதில் நிலைப்பாட்டுடையதாக இருக்கும். அது அப்படி வேவரிங் மைண்ட் இருக்காது, முதல் விஷயம். ஆனால் இந்த இதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பதினாலு பதினஞ்சு பதினாறு அப்படின்னு சொல் முதல்ல பதிமூணு பதினாலு பதினஞ்சு இது மூன்று அத்தியாயத்திலையும் தத்துவ விசாரம், புருஷோத்தம வே யோகத்தில் எப்படி பெருமாள் தானே எல்லான்னு சொல்லி அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம் புருஷோத்தம யோகத்துலலாம் எதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்கும்பொழுது அது அத்தனையும் தத்துவ விசாரம் அந்த மூன்று அத்தியாயங்களும். அதுக்கப்புறம் பதினாறு பதினேழு பதினெட்டு இது அத் இது மூன்று அத்தியாயங்களும் என்ன உபாய விசாரம், அதாவது நம்ம மேலே சொல்லப்பட்ட அந்த சித்திகளை, அதாவது மோட்சத்துக்கு போகணும், அது என்னெல்லாம் இருக்கணும், அதில் எதெல்லாம் எப்படி அனுசரிக்கணும், என்ன அதுக்கு வழிமுறைகள் அப்படின்னு சொன்னால் அந்த அடுத்த அதுக்கு வரக்கூடிய வழிமுறைகளை சொல்கிறது தான் இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு. இந்த பதினெட்டில் கூட Moksha Sanyasa Yoga அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய விஷயங்களை நம்ம செய்யணும், செய்ய தெரிஞ்சுக்கணும். அதில் இருக்கிற அந்த பலத்தில் இருக்கிற ஈடுபாடை குறைத்துக்கணும், பலத்தில் இருக்கிற ஈடுபாடை விட்டுறணும் அப்படின்னு சொல்ல கொடுக்கறதா. சில சமயம் பலத்தில் ஈடுபாடு இருக்கும், அது ஏன் வச்சுக்கணும், அது வச்சுட்டா அது என்ன க கேட்டகரியில் அது நம்மளை சார்ட் அவுட் பண்ணி தரோம் அப்படின்லாம் சொல்கிறது கூட தான். அதனால தான் என்ன சொல்கிறாரு, தாமசமான ஒரு குணம், ராஜசமான குணம், சாத்விக குணம் மூன்றுத்துலேயும் சொல்கிறதுனால அந்த கர்மாவில் நம்மளுக்கு இருக்கிற ஈடுபாடை கொண்டு தான் அது என்ன சாத்விக கர்மமாக செய்யப்பட்ட காரியம், செய்யப்பட்ட செயல் சாத்விகத்தை சேர்ந்ததா ராஜசத்தை சேர்ந்ததா அப்படின்னு அந்த எதை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறார். அதுபோல் அந்த அடிப்படையில் இன் கண்டினியூவேஷன் டு that அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நியதம் சங்கரஹிதா நியதம் அப்படின்னு சொன்னால் எது விதிக்கப்பட்டது ஒருவனுக்கு? இப்போ நம்ம எது போல கரியங் காரியங்களை செய்ய வேண்டும், எதை போல செயல்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஜீவனுக்கும் அவனுடைய முன்னாடியே ஒரு வார்த்தை சொன்னார், தெய்வம் அப்படின்னு. அதாவது ஊழ்வினையின் அடிப்படையில் எந்த கர்மங்கள் எந்த காரியங்களை நம்ம செய்ய வேண்டியதாக விதிக்கப்பட்டிருக்கிறதோ, நிய நியதம் அது எது செய்யப்ப செய்யப்பட வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருக்கிறதோ அந்த அத்தகைய கர்மங்களில் அத்தகைய காரியங்களில் அபல பிரேப்சுனா, பல பிரேப்சுனா பலம் வேணும்னு ஆடி ஆசைப்படுறோம், பலம் வேணும்னு விருப்பப்படுறோம். அபலம் பலம் சொன்னால் அபலம், ப பலத்தில் பற்றில்லாதவனால் அது என்ன பயனை அளிக்கப்படுகிறதோ, எந்த பயனை அது அளிக்குமோ அந்த பயனில் விருப்பமில்லாதவனாய், இச்சை இல்லாதவனாய், பயனில் இச்சை இல்லாதவனாய் நியதம் விதிக்கப்பட்ட எந்த கர்மம் எப்படி செய்ய வேணும்? சங்கரஹிதம். சங்கரஹிதம் சொன்னால் அதில் பற்றில்லாதவனாய், ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருக்கு, அந்த செய்ய காரியத்தை செய்கிறோம், அதை செய்த பிறகு அதில் பற்றில்லாதவனாய், அராகத்வேஷா துவேஷதா, அதாவது விருப்பம் இல்லாமல் வெறுப்பம் இல்லாமல், ரொம்ப விருப்பம் இருக்குது அதில் எப்படி இருந்தாலும் செய்து முடிச்சிடணும், இதெல்லாம் கிடைக்கணும் நம்மளுக்கு அப்படின்னு யோசிக்கிறதா இருந்தாலும், இல்லை ஒன்றும் பிடிக்கவே இல்லைப்பா ஏதோ ஏனோ தானோ அப்படி இல்லை, அது ஒரு கமிட்மெண்ட்டோடு அதை செய்யணும். ஆனால் அதை எண்டு ரிசல்ட்டில் நம்மளுக்கு ஈடுபாடு இருக்கக்கூடாது. பெருமாள் முதல் அத்தியாயத்துலேருந்து நம்ம பா பார்த்துன்னு வரமே, இப்போ ஒன்பதாவது அத்தியாயத்துலேருந்து அந்த பக்தி யோகத்துக்கு சிறப்பாக சொல்லறதுலேருந்து வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பலனில் ஈடுபாடு கொள்ளாதே, பலனில் பலனில் ஆசை வையாதே, அதில் வைத்து கொள்ளாதே அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துன்னு வர்றார். அதனால் அராகத்வேஷதா விருப்பு வெறுப்பின்றையும் கிருதம் எந்த காரியம் எந்த வேலை செய்யப்படுகிறதோ செய்யப்பட்டதோ அது தத் சாத்விகமுச்சதே, அது சாத்விகம் என்று சொல்லப்படும். இந்த கர்மாவை எல்லாத்தையும் முழுசா நம்ம வந்து தித்துபாடு பண்ணிடணும். என்ன பண்ணிடணும்? அனுபவித்து கழிச்சிடணும். கர்மாவை எப்போவுமே அனுபவித்து தான் கழிக்கணும். அது புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் பாப கர்மாவாக இருந்தாலும், அதாவது தீங்கை விளைவிக்கக்கூடிய கர்மாக்களாக இருந்தாலும் நன்மையை பயக்கக்கூடிய கர்மாவாக இருந்தாலும் அது என்ன பண்ணணும்? அதை அனுபவித்து தான் களையணும். அனுபவித்து முடித்த பிறகு தான் நம்ம மோட்சம் போகிறத பற்றி யோசிக்கவே முடியும். ஆனால் இதுலேருந்து நம்ம விடுபட்டுறணும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் வருது. எப்படியோ ஒரு நல்ல சகவாசம் இருக்குது, யாரோடையோ பேசுகிறோம், அவளோட ரொம்ப நாளாக பழகின்னு இருக்கோம். பழகினதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது? ஆச்சாரியோட அனுகிரகம் கிடைக்கிறது. ஆச்சாரியரோட அனுகிரகத்தினால பகவத் சங்கல்பமும் கூடி வருது அப்படின்னா அப்போ நம்மளுக்கு தோணும், சரணாகதி பண்ணினுட்டா இதுலேருந்து இந்த நியத்தம் சங்கரஹிதா அப்படின்னு சொல்கிறோமே, அதுபோல் பற்றில்லாதவனாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஏன்னா எந்த சந்நியாசம் அப்படின்றது என்ன, எல்லாத்துலேருந்து விடுபட்டு நிற்கிறது. அதுபோல் இந்த கர்மாவுக்குலேருந்து விட்டுப்பட்டு நிற்க பெருமாள் எப்போவுமே கர்மஹீனனுக்கு இல்லை, அது வேலையை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாளும் சொல்கிறது இல்லை. கண்டிப்பாக உன்னுடைய உனக்குன்னு என்ன விதிக்கப்பட்டதோ அதை செய்யணும். அதான் அதனுடைய எண்டு ரிசல்ட் இருக்கே பலன், அந்த பலனில் ஈடுபாடு கொள்ளக்கூடாது. ஈடுபாடு இல்லாமல், விருப்பமும் இல்லாமல், வெறுப்பும் இல்லாமல், இஷ்டப்படவும் வேண்டாம், அதை பார்த்து உதாசீனமாகவும் இருக்க வேண்டாம். ரெண்டுத்தையும் விட்டுட்டு நடு நிலைமையில நின்றுண்டு அந்த வேலையை செய்யணும்னு. அப்போது சரணாகதி பண்ணிவிட்டா இந்த கர்மாக்களை தொடர்ந்து செய்யணும். கர்மாக்களை செய்து வரும்பொழுது சரணாகதி பண்ண பிறகு அந்த பெருமாள் என்ன பண்ணுவார் தெரியுமா? ரொம்ப பெரிய மனசு பண்ணி, இதுக்கு முன்ன நம்ம இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கே, ஒரு மூட்டையில் வச்சுன்னு இருக்கோம், அதுலேருந்து கொஞ்சம் போதும் தான் எடுத்து இந்த ஜென்மாவில் அனுபவிச்சுன்னு இருக்கோம். அப்படி அனுபவிக்கும் பொழுது அந்த கர்மாவை என்ன பண்ணுவார்? அப்படியே கழிச்சுடுவார். இப்போ இருக்கிறத மட்டும் அனுபவிச்சுண்டுவான்னு சொல்லுவார். இது அனுபவிச்சுன்னு வரும்பொழுதும் இந்த ஜென்மாவோட கடைசியிலேயே என்ன, இதுக்கு நம்மளுக்கு என்ன நல்லது கொடுக்கணுமோ, இருக்க நிறைய புண்ணிய பலம் கூட இருக்கும் தானே. புண்ணிய பலம் இருந்தாலும் அது எவ்வளோ இருக்குமோ, அதுக்கு என்னெல்லாம் வசதி வாய்ப்புகள் வரணுமோ அதெல்லாம் தெரியாது. அது எல்லா அதுக்கு அதை ஜட்ஜு பண்ணுற சாமர்த்தியம் நம்மளுக்கு இல்லவே இல்லை. அது எப்படி முடிவு பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுவும் பெருமாளுடைய திருக்கைகள் தான் இருக்குது, பெருமாளுடைய மனசில் தான் அது இருக்குது. அதனால் என்ன நம்மளுக்கு நல்ல பலன்கள் தரணும், எது இனிமை பயக்கக்கூடிய விளைவுகளாக இருந்தாலும் அது இப்பயே தந்துடுவார். நன்மை பயக்கவில்லை, சில சமயத்தில் தீங்கு தான் விளைவிக்கணும்னு அது நம்மளுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும்னு சொன்னாலும் அந்த கஷ்டத்தையும் கொடுப்பார், அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான தைரியத்தையும் கொடுப்பார். பெருமாள் அது எல்லாத்தையுமே செய்வார். அவர் பெரிய தயாளு. அதனால் பெருமாள் கஷ்டத்தை கொடுக்குறான்னு சொல்லிட்டு போட்டுட்டு பார்த்துன்னு இருக்க மாட்டார். அதனால் கஷ்டத்தையும் கொடுப்பார், அதை அனுபவிக்கிறதுக்கும் தைரியம் கொடுப்பார், அதுலேருந்து எ எளிமையாக மீண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்துடுவார். இது எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அந்த ராகத்வேஷத்துலேருந்து நம்ம வெளியில் வரோம்னு சொன்னால் கர்மாவை விடாத செய்துன்னு இருக்கணும். அதில் பற்று மட்டும் இல்லைன்னு சொன்னால் இனிமையாக மோட்சத்துக்கு போகிறதுக்கு அந்த கடைசி நாள் வரைக்கும் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இருக்குது அப்படின்னா அது பெருமாள் தள்ளி விட்டுட்டு அந்த ஜீவன் என்ன பண்ணுவார்? அழிச்சின்னு போடுவார். அது அழிச்சின்னு போனால் அழிச்சின்னு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நாழி ஆறுது? அஞ்சு செகண்ட் ஆறுதா, மூணு செகண்ட் ஆறுதானா? அதுக்கு முன்னாடியே அது ரொம்ப வேகமாக என்ன பண்ணோம், நிமிஷத்தில் அந்த வித்யுத் அப்படின்ற மின்னல் உலகத்தில் தாண்டிக்கிண்டு பெருமாளோட சாயுஜ்யத்துக்கிட்ட போகும். அதில் அதை பற்றி பேசும்போது இன்னொரு ஸ்லோகத்தில் சொல்லிச்சு, அது இன்னும் கூட நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆனால் சாத்விக தியாக கர்மம், ஒரு கர்மாவில் சாத்விகமாக இருக்கணும். அந்த கர்மாவை சாத்விகமாக செய்யணும்னு சொன்னால் செய்யக்கூடிய கர்மாவில் விருப்பம் இல்லாமல் வெறுப்பம் இல்லாமல் அதை செய்ய சொல்லி இருக்கிறது சாஸ்திரம், அதை செய்ய சொல்லியிருக்குது, அதை செய்யறோம் அப்படின்ற அதில் அந்த மன உணர்வோடு அந்த செயல்களை செய்யும் பொழுது அத்தகைய செயல்கள் சாத்விகம், சாத்விகமானது என்று கூறப்படுகிறது அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன விரிவாக சொல்லித்தர்றாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.